யாருன்னா ஒருத்தர் வந்து நம்மளை அழகாக இருந்துட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். நம்மளுக்கே முதல் தெரியணும், நம்ம அந்த சொல்கிறான அந்த வார்த்தை அது நம்மளுக்கு வந்து இங்கே ஃபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி யார் இல்லைன்னு சொல்லிட்டா போதும், இந்த சிம்மம் வேண இரு கையில் இருக்கிறதையும் கொடுத்துட்டு வந்தோம். அப்போ சிம்மராசி பெண்கள் அப்போ இந்த காலகட்டம் எதிர்த்தரப்புக்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த காலம் வண்டி வாகன பயணங்கள் எதிர்த்தரப்புக்கிட்ட இளைஞர்களாக இருந்தாலும் சரி, 6 வயதுலேருந்து 60 வயது குழந்தை ஆள் வரைக்கும் இந்த எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு ஒரு முடிவு தெரியல, நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒருடைய வெல்விஷருடைய ஒரு நம்ம வந்து ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க இல்லையா, ஒரு பணம் கொடுக்கறது, நமக்கு சப்போர்ட் பண்ணுறது, இதையும் அது சொல்லும். அப்போ சிம்மம் இந்த காலகட்டம் சிம்ம ராசி சிம்ம லக்ன பெண்களுக்குரிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம். சிம்மம் ஏற்கனவே வந்து ரொம்ப பயமுறுத்திருக்கிறோம் இல்லையா, அஷ்டம சனி வருது, ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த காலகட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோன்னு சொல்லி கொடுத்துட போகிறோம். சிம்மம் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மம் முதல்ல ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட உங்களை நீங்களே வந்து பாராட்டி கொள்ளணும். இப்போ நீங்கள் உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் வந்து ஒரு லக்ஷ்மின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லக்ஷ்மி நீ நல்லா செஞ்சுட்ட இந்த வேலையை, உன்னை விட யாரும் இந்த வேலையை வந்து சிறப்பாக செய்ய முடியாது அப்படின்னு என்னைக்கு நீங்கள் வந்து உங்களை நீங்களே வந்து அப்ரிஷியேட் பண்ணி கொள்கிறீங்களோ வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். என்றைக்குமே சிம்மம் வந்து பெண்கள் தான் அந்த குடும்பத்தை வந்து இழுத்து கொண்டு செல்கிறவர்கள். ஏன்னா பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். அந்த வேட்டையாடுற இரையை எடுத்துன்னு வந்து வச்சாதான் ஆண் சிங்கம் அவர் தின்னுவார் நல்லா ஜம்முன்னு உட்காந்து. அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஆஃபீஸர் லெவலில் இருந்தால் கூட அவர் சம்பாரிச்சுன்னு வந்து கொடுக்கறது தான். மற்றபடி அந்த குடும்பத்தை வந்து ரங்கராற்றமாக சுத்தக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சிம்மத்துக்கு இந்த காலகட்டம் ஏழில் கண்டக சனி இருக்கும்போதே ரொம்ப கஷ்டங்க. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டோம், இப்போ என் கணவர் வந்து என்னை புரிஞ்சிக்க மாட்டுறாருன்னு அப்படின்னு உறவு சார்ந்த பிரச்சனைகள் அதிகம், உடல் உபாதைகள் அதிகம். இதை எண்ணி எண்ணியே மனசு கவலைப்பட்டுச்சுன்னா கல்லீரல் தான் பாதிக்கப்படும். கல்லீரல் பாதிக்கப்பட்டால் உடம்புடைய இயக்கமே ஃபால்ட் ஆகிடும். அதனால தான் இந்த மஞ்சக்காமாலாம் எதனால் வருது, இந்த கல்லீரல் எதனால் பாதிக்கப்படுது, மஞ்சக்காமலாம் தான் கல்லீரல் பாதிக்கப்படும். கல்லீரல் ஏன் பாதிக்கப்படுது? என் புருஷன் சரியில்லை, என் புள்ள சரியில்லை, என் மாமியார் சரியில்லை, என் மச்சனம் சரியில்லை, எங்கள் அம்மா வீடு சரியில்லைன்னு சதா புலம்பிக் கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அளவுக்கு அதிகமாக கண்முழிக்கிறோம் இல்லையா? அதே போல் நம்ம அன்பு செலுத்திட்டு அந்த அன்பு நம்மளுக்கு கிடைக்காத போது இந்த கல்லீரல் பாதிக்கப்படும். அப்போ இந்த சிம்மமோ கால சக்கரத்தின் 5ஆம் இடம் காதலுக்குன்னே இருக்கிறது. காதல் சீக்கிரமாக வந்து தொத்திக்கும் அதுக்கு. ஏன்னா சீக்கிரம் வந்து அந்த ஒரு இடம் பிடிச்சி போச்சுன்னா அங்கே டவுன் டு எர்த் ஆகிடும். எல்லாரும் சொல்லுவாங்க சிம்மத்தை சிம்மம் கெத்து, யாரையும் மதிக்காது அப்படி இப்படின்னு. ஒன்றுமே கிடையாது. அதுக்கு எங்கே பிடிச்சி போதோ அந்த இடத்துல வந்து அப்படியே டவுன் டு எர்த் ஆகிடும். ஒரு பதிவில் நான் பார்த்தேன், ஒரு பெண்ணுக்கு வந்து முதல் வாழ்க்கை வந்து மைனஸ் ஆகி போச்சு. அந்த அம்மாவுக்கு வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு ஆதரவு கொடுக்குறாரு. அந்த ஆதரவு கொடுத்தவரை என்ன பண்ணுறாரு, ஒரு 35 லட்சம் வாங்கிட்டு போயிடுறாரு.
அந்த அம்மாவை ஏமாத்திட்டு போயிடுறாரு. இந்த அம்மா கோர்ட்டில் போய் கேஸுக்கு நிற்கிது, ஒரு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கணும். அப்போ அந்த கேட்குறாரு, ஜட்ஜு கேட்குறாரு, என்னம்மா இந்த மாதிரி 35 லட்சம் 45 40 லட்சம் கொடுத்துட்டேன்ற, அப்புறம் வந்து அவன் ஏமாத்திட்டு போயிட்டான்ற அப்படின்னு என்னம்மா அப்படி சொல்லி அவனுக்கு வந்து அந்த அம்மா எல்லாமே போட்டிருக்கு, சாப்பாடு கீப்பாடு எல்லாமும் போட்டிருக்கு, காசும் கொடுத்துருக்கு, என்னதான் அவன்கிட்ட இருந்து நீ இந்த மாதிரி 10 வருஷமா முதல் வாழ்க்கை போய் இப்போ ரெண்டாவது இருக்கிறவர்கிட்ட நீ 10 வருஷமா வாழ்ந்துருக்கிறீ, என்ன? ஒன்றும் இல்லைங்க, அவர் என்னை சாப்பிட்டியான்னு கேட்டாருங்க, அதனால வந்து நான் அவர்கிட்ட அந்த மாதிரி அன்பாயிட்டேன் அப்படின்னு. பார்த்துக்கோங்க, இப்போ பெண்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம வீக்காக இருக்கோம். யாருன்னா ஒருத்தர் வந்து நம்மளை அழகாக இருந்துட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான், நம்மளுக்கே முதல் தெரியணும், நம்ம அந்த சொல்கிறான அந்த வார்த்தை அது நம்மளுக்கு வந்து இங்கே ஃபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் உன்ன மாதிரி யார் இல்லைன்னு சொல்லிட்டா போதும், இந்த சிம்மம் வேண இரு கையில் இருக்கிறதையும் கொடுத்துட்டு வந்தோம். அப்போ சிம்மராசி பெண்கள் அப்போ இந்த காலகட்டம் எதிர்த்தரப்புக்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ அலாட்டு பீரியடுன்னு ஒன்று இருக்குது. ரெட் அலாட் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது எப்பன்னா ஜூன் 6லேருந்து உங்களுக்கு செப்டம்பர் 13 வரைக்கும். ஜூன் 6லேருந்து ஜூலை 28 வரைக்கும் உங்கள் ராசிலேயே கேது இருக்காரு, கூடயே செவ்வாயும் வந்து உட்காந்துரும். அதை தாண்டி இந்த பக்கம் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடும் செவ்வாய், நேராக சனியை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த 3 மாத காலம் எப்படி இருக்கும், நம்ம வாக்கு, நம்ம ஷேர் பண்ணுற விஷயம், குடும்பத்தில் கணவன் மனைவி எல்லா உறவுகள்கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல, யாருன்னா ஒருத்தர் அம்மா நீ குடும்பம் நான் வட்டி 10 மடங்காக போட்டு கொடுத்துறேன்னா ஒன்றே எடுத்து போய் கொடுத்துட்றது, இதெல்லாம் வச்சுக்க கூடாது. தொழில் செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் இவர்களெல்லாம் அனுசரித்து செல்லணும். இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, அதே போல் நம்ம காதல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க, நம்ம கணவன் மனைவி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கணவர் பிடிக்கும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க அவரை பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம் வரும், சம்மந்தமே இல்லாமல் வரும். நம்மளுக்கே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நிறைய கோபம் வரும். நிறைய பேர் வந்து நம்மளுக்கு ட்ரிகர் பண்ணி வேற விட்டுருவாங்க. நம்மளுக்கு நல்ல விஷயம் மண்டைக்கு போதோ இல்லையோ, தேவையில்லாத விஷயம் உடனே மண்டைக்கு போயிடும். அப்போ இந்த காலகட்டம் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வு இதெல்லாம் நிறைய அதிகம் வேணும். இறைவனுடைய பாதார விந்தங்களை மட்டும் சரணடைஞ்சுக்கணும். ஏற்கனவே அலர்ட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த 3 மாத காலம் வண்டி வாகன பயணங்கள் எதிர்த்தரப்பு கிட்ட இளைஞர்களாக இருந்தாலும் சரி, 6 வயதுலேருந்து 60 வயது குழந்தை ஆள் வரைக்கும் இந்த பிரின்சிபல் இது எல்லாம் வந்து அப்ளைடு அப்படின்னு சொல்லலாம். கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில், உடல் ஆரோக்கியத்தில், எதிர்பாலினிடம் 3 வயசு குழந்தைய பார்க்க மாட்டான், 60 வயசு கிழவியும் பார்க்கறது கிடையாது. அப்போ இந்த காலகட்டம் எதிர்பாலினிடம் கவனமாக இருக்கணும். ஆசை வார்த்தை யார் கூறினாலும் கவனமாக இருக்கணும். சம்மந்தமே இல்லாமல் புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறாங்கன்னா அதில் கவனமாக இருக்கணும். நம்ம ஷேர் பண்ணுற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல, அதே போல் தொற்று நோய் விஷயங்களை இப்போ நிறைய கொரோனாலாம் பரவுதுன்றாங்க. அப்போ நீர், உணவு, இதில் ஐம்புலன்கள் விஷயத்தில் ஒரு விஷயத்தை பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிடுறது. அதே போல் ஒரு விஷயத்தை வந்து உணர்வு பூர்வமாக முடிவெடுக்காமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும். வேலை செய்கிற இடங்கள்ல சக பணியாளர்கள் கிட்ட யார் நம்மளை போட்டு கொடுப்பாங்கன்னு தெரியாது. நம்ம ரொம்ப திறமையாக இருக்கோம், உயர் அதிகாரிக்கு நம்மளை பார்த்தா காதில் போக வரும். சனியுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு விழுது, அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு விழுது, 5ஆம் இடத்துக்கு விழுது. அப்போ மேலதிகாரிகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்மளுடைய திறமையை பார்த்து வேற மாதிரி நம்மளை வந்து அங்கே வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்போ பெண்களாக இருக்கும்போது நமக்கு என்ன மாதிரிலாம் வரும் பாருங்க. இந்த பக்கம் நம்ம குடும்பத்தில் இது வரைக்கும் நம்ம வேலைக்கு போகிற பெண்கள் குடும்பத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த முடியலையா, ரொம்ப பிள்ளைங்க கிட்ட குடும்பத்துக்கிட்ட இன்னும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது, நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் முறையாக கையாளுறது. அதே போல் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டு, காதல், அதே போல் ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் மாணவர்கள்னால் கூடுதலாக வந்து உழைப்பை போடுறது, அதே போல் மந்திர உச்சாரணங்கள் இந்த காலகட்டம் செய்யறது, நம்முடைய அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்களில் நம்ம கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட் விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாத விஷயங்களில் போய் நம்ம பணம் வந்து முதலீடு பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு ஒரு முடிவு தெரியல, நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒருடைய வெல்விஷருடைய ஒரு வழிகாட்டுதல் எடுத்துக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறது, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், எங்கள் வீட்லேயே வந்து யாருக்குமே இல்லைன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு புதுவிதமான பிரச்சனை, உடல் உபாதை குறைபாடு, பிபி சுகர் இருக்கிறவங்களாம் முதல்ல டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் ரொட்டீன் லைஃப்பை வந்து சிறப்பாக்கி கொள்ளனா தீராத 8 எதிரே சனி வந்து உட்கார்ந்துட்டார், தீராத பிரச்சனைகளை தந்துடும். 8ஆம் இடம் நம்ம அசிங்கம், அவமானம், வலி, வேதனையும் சொல்லிடும். அந்த பிரச்சனை 6ஆம் இடத்தை சரி பண்ணிக்கலன்னா நம்மளுடைய கடன் விஷயத்தையும் எதிரிகளை வந்து கவனமாக கையாளுற விஷயத்துலையும் டேக் கேராக இருந்து, அதே போல் நோய் விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு சிறப்பாக ஒரு ஹெல்த்து சின்னதாக வந்துன்னா நம்மளே போய் மருந்துலாம் வாங்கி போட்டுக்க கூடாது, அது என்னன்னு போய் அனலைஸ் பண்ணும். அப்படி இல்லைன்னா தீராத 8ஆம் இடமா ஆகிடும். 8ஆம் இடம் அடி கொடுத்ததுன்னா நம்மளால் எழுந்துக்கவே முடியாது, அசிங்கம், அவமானம், மிகப்பெரிய வலி வேதனைகளை சந்திக்க வேண்டியதுரும். ஆனால் அதுவே வந்து நம்ம முறையாக அந்த 2.5 ஆண்டு ஃபேஸ் பண்ணிட்டோம்னா அது கொடுக்கக்கூடியது வந்து ரிசல்ட்டு மிகப்பெரிய செல்வ வளமையும் கொடுத்துரும். நம்ம உழைக்காமல் வரக்கூடிய செல்வத்தையும் அதான் சொல்லும். நம்ம வந்து ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க இல்லையா, ஒரு பணம் கொடுக்கறது, நமக்கு சப்போர்ட் பண்ணுறது, இதையும் அது சொல்லும். அப்போ சிம்மம் இந்த காலகட்டம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்ரத்தையாக உங்களுடைய அறிவுத்திறமையை வளர்த்து நீங்கள் உழைப்பை போடும்பொழுது ஒவ்வொரு உழைப்பும் உங்களுடைய செயல்பாடும் இந்த 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஷேர் பண்ணுற விஷயம், கேஜெட்ஸில் நீங்கள் கையாளக்கூடியது, ஃபேஸ்புக்கு, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதெல்லாம் உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தும் பொழுது உங்களுடைய வியூகங்களை சிறப்பாக திட்டமிடல் செய்யும்பொழுது 5ஆம் இடம் வந்து சுற்றுப்புற சூழலை நம்ம எப்படி வந்து அப்சர்வ் பண்ணுற இடம், அதை வந்து நம்ம எப்படி ஏற்றுக்கொண்டு நம்முடைய சித்தத்தில் முடிவெடுக்கிறோம், திட்டமிடல் செய்கிறோம், அதையும் நம்ம சிறப்பாக செய்யும் பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் உயரும். நம்மளுக்கு தொழிலே இது வரைக்கும் கிடைக்கலன்னா நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் கிடைச்சிரும். நம்மளுக்கு ஒரு நோயை குணப்படுத்துக்கிறதுக்கு, இல்லை ஒரு கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு, ஒரு மருத்துவம் பார்த்து கொள்வதற்கு, ஒரு குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்வதற்கு இதெல்லாம் கிடைச்சிரும். ஆனால் உறவுகள் சார்ந்த பிரச்சனை இருக்கும். உடல் உபாதையை வந்து சிறப்பாக வந்து நம்ம பார்த்து கொள்ளணும். அதே போல் வண்டி வாகனங்களை கவனமாக போகணும். இந்த 3 மாதம் ரொம்ப அவாராக இருக்கணும். கிச்சனில் வேலை பார்க்கும்பொழுது, மிஷினில் வேலை செய்கிறவங்க, அதே போல் சுடு பொருட்களில் காய் கட் பண்ணும்பொழுது, இரவு நேர பயணங்களில் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எதிர்ப்பாளரிடம் எக்ஸ்ட்ரா நட்புகளிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர்னு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, குழந்தைகளை, பெண் குழந்தைகளை, உங்கள் வீட்டில் சிம்மத்திலே குழந்தை இருக்குதுன்னா ரொம்ப கவனமாக பார்க்கணும். 4, 8, 12 தசாபுதிகளாக நடந்தால் ரொம்ப கவனம். பொழுதோட போய் பொழுதோட வீட்டுக்கு வந்துடணும். பப்புக்கு போனால் கிளப்புக்கு போனான்னு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகிடும். பைக்கில் போகும்போது கவனமாக போகணும். ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது. அவேராக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு. திருமண வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப விட்டு கொடுத்து போகும்போது தான் அந்த உறவுகளை நீங்கள் கட்டி காப்பாற்றி கொள்ள முடியும். அப்போ பொருளாதார முன்னேற்றத்தையும் தொழிலில் மிக சிறப்பான மாற்றங்களையும் காணக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இப்போ நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னீங்கன்னா விநாயகருடைய வழிபாடு நிச்சயம் வச்சுக்கோங்க, துர்கையுடைய வழிபாடு வச்சுக்கோங்க. ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் அதுதான் அமிர்த நேரம். வெள்ளிக்கிழமை 11:30 to 12, செவ்வாய்க்கிழமை 4 to 4:30. துர்கைக்கு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கணும், பையிலையும் வச்சுக்கணும். எலுமிச்சம்பழம் கோயில்களில் தானமாக கொடுக்கணும். ஒரு 38 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. 33 எலுமிச்சம்பழம் அங்கே தானமாக கொடுத்துருங்க. 5 எலுமிச்சம்பழத்தை திருப்பி வாங்கி ஒன்று நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு குடிங்க, ஒன்று பையில வைங்க, ஒன்று நிலவாசப்படியில் கட்டுங்க, ஒன்று உங்கள் படுக்கிற ரூமில் வைங்க, உங்கள் பேக்கில் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த ஐந்தும் உங்களுக்கு வந்து பஞ்ச கவசங்களாக இருந்து இந்த காலகட்டம் உங்களை சிறப்பாக ஒரு பாசிட்டிவ் ஆரா உங்களை சுற்றி கிரியேட் பண்ணிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த எலுமிச்சம்பழம் காஞ்ச பிறகு நீங்கள் புதுசாக மாற்றிக்கொள்ள வேண்டியது. சிம்ம ராசி லக்னக்கார பெண்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிற. வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையை இந்த காலகட்டம் செய்யக்கூடியவர்கள் நீங்கள். 12 ராசிக்கும் உரிய சிறப்பான பலன்களை பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சஜஷன்லாம் வேணும்னா, ஏன்னா பிறந்த ஜாதகங்கள் தான் வந்து முழுமையான பலனை சொல்லுவோம். இது வந்து ஒரு 30% உங்களுக்கு ஒத்து வந்தாலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் தசாபுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். அதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் நேரம் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் 13 வரை ரொம்ப கவனம். அதே போல் நல்ல ஒரு லைம் லைட்லாம் ஒரு சிலருக்கு அக்டோபர் டு நவம்பர்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு அமிர்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அமிர்த நேரம் வந்து ராகு காலத்தில் வரக்கூடிய 24வது நிமிடம். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன். பெண்கள் இதை குறிப்பாக கடைபிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய 11 to 12 மௌனமாக இருந்து துர்கையை குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு கொடுக்கும் பொழுது, நிறைய தான தர்மம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.